வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காட்டன் சாரிக்கு போட் நெக் வச்சு எப்படி வந்து பிரின்சஸ் கட்டில் பேக் ஓப்பன் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கு அதுதான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா வந்து காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால இதுக்கு கஸ்டமர் வந்து டிசைன்லாம் எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு போட் நெக் வச்சு பேக் ஓப்பன் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு தான் சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இது மொத்த கிளாத்தாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து கேன்வாஸ் கொடுக்கல. சப்போஸ் ரொம்ப மெல்லிசான கிளாத்தாக இருந்ததுன்னா நம்ம வந்து கேன்வாஸ் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். பேக்கில் பார்த்திங்கன்னா வந்து நாலு ஊக் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நம்ம இந்த மாதிரி வந்து பேக் ஓப்பன் வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா மேலே வந்து இந்த மாதிரி not use பண்ணிக்கிறதே பரவாயில்லை. ஏன்னா இப்படி வந்து நம்ம இழுத்து ஏதாவது கொக்கி மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அது ரொம்ப அவங்களுக்கு இந்த இடத்துலலாம் சுருக்கம் வர்றதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. இப்போ நம்ம not use பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல கொஞ்சம் வந்து நமக்கு வந்து இந்த கேப் வரும். அப்போ வந்து அந்த சுருக்கம்லாம் எதுவுமே வராமல் இருக்கும். அதுக்காக தான். இப்போ ஃப்ரண்ட்டு பார்த்திங்கன்னா வந்து பிரின்சஸ் கட் தான் போட்டிருக்குது. இது ரொம்ப சிம்பிளாக இருக்குது அப்படிங்கிறதுனால சாரீ கிளாத்துலேருந்து கொஞ்சோண்டு கட் பண்ணி இந்த கரை மட்டும்தான் வந்து மேலே நெக்குக்கு, பேக் நெக்குக்கு இதுக்கெல்லாம் வச்சுருக்குது கைக்கும். இந்த பிரின்சஸ் கட் மாடல் பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே ஈஸி. நம்ம வந்து அளவு ப்ளவுஸை வச்சு நார்மலாக எப்படி வந்து ப்ளவுஸில் இந்த டாட்ஸ் பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணுறோமோ அதே மாதிரியே வந்து நம்ம இது மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் உள்ளே வந்து கட்டிங் எல்லாம் வந்து எதுவும் கட் பண்ண கிடையாது. அளவு ப்ளவுஸில் வர டாட்ஸ் அளவுக்கு நம்ம வந்து பிடிச்சிட்டு அதை அப்படியே வந்து ஜாயின் பண்ணி விடுறது மட்டும்தான் இதில் ஒர்க்கு. இந்த மெத்தடில் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். பாருங்கள், இந்த இடத்துல நம்ம வந்து டாட்ஸ் எதுவுமே கட் பண்ணி விடக்கூடாது. ஆனால் வந்து நார்மலாக வந்து பிரின்சஸ் கட்டில் நிறைய பேர் வந்து எல்லாமே கட் பண்ணி விட்டுருவாங்க. இது நம்ம கட் பண்ணாமல் ஈஸியாக அப்படியே டாட்ஸ் பிடிக்கிற மாதிரி ப்ளவுஸில் டாட்ஸ் பிடிக்கிற மாதிரி பிடிச்சி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு முன்னாடியும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.